காரில் நியூ இயருக்கு ரெஸ்ட் எடுத்து வந்தவர்கள் நடு ரோட்டில் காரை நிப்பாட்டினபடியாக போலீஸ் பேசி கொண்டிருக்கிறார்கள். வெளியெல்லாம் போட்டிருக்கு மூன்று டிஷர்ட் ஆயிரம் ரூபாண்டு. இந்த சிங்கிளாக்கெல்லாம் வந்து இப்படி கொண்டு போகிறாங்க பாருங்க. வணக்கம் ப்ரோ, நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கோம்டா, யாழ்ப்பாணம் டவுனுக்கு வந்திருக்கேன்டா. நாளைக்கு புது வருஷம் தானே, அதுக்கு எல்லாரும் உடுப்பெடுக்க வந்திருக்காங்க. அப்படி new year கொண்டாட்டங்கள் போக போகுதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் பார்க்கலாம். என்னதான் நாட்டில் கஷ்டம் உண்டாலும் யாழ்ப்பாணாக்களுக்கு கொண்டாட்டங்கள் காசு தானே வரும். வேண்டாம், எல்லாரும் ஒவ்வொருத்தர் ஒரு குடும்பத்தில் ஒருத்தனாவது வெளிநாடு வழியே இருப்பாங்க. அவங்க காசு அனுப்ப இஞ்ச செலவழிக்க வேண்டிய, ஏன்னா அவ்வளவு பேர் யாழ்ப்பாணத்தில் ஆக்கள்லாம் வெளிநாட்டுல இருக்காங்க. கனடா இப்ப எல்லாம் யூகே கனடா விசா எல்லாம் கொடுத்து கொடுத்து எல்லாரும் ஒரு குடும்பத்துல ஒரு ஆளா இருப்பாங்க. பாருங்க, எவ்வளவு சனம் கூட்டம் கொண்டு வந்து கொண்டிருக்குண்டு. எல்லாம் உடுப்படுத்திட்டு போறாங்க. சில பேர் உடுப்படுக்க வந்திருக்காங்க. சிறிய முதல் பெரிய இதுல பாருங்க, கேர்ள்ஸுக்கான உடுப்பெல்லாம் அடி கிடக்கு பாருங்க. இந்த சிங்கிளாக்கெல்லாம் வந்து உடுப்படுத்தி கொண்டு போறாங்க பாருங்க. பாருங்க எவ்வளவு கூவி கூவி விற்கிறாங்கண்டு. சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியாக்கள் மட்டும் உடுப்படையில் வேலை செய்கிறாங்க. ஏன்னா நாளைக்கு new year ராணா பண்டிகைண்டா நல்ல சம்பளம் பெறமுண்டு. அந்த சின்ன பிள்ளைங்க எல்லாம் நின்று வேலை செஞ்சு கொண்டு இருக்காங்க. இப்போ சின்ன பிள்ளைங்கெல்லாம் வேலை செஞ்சு கொண்டு இருக்காங்க. எல்லாம் போட்டு எல்லா இடமும் போட்டுருக்காங்க. ஜீன்ஸுகள், ஷர்ட்டுகள், சிறியவருக்கான ஆடைகள், பெரியவருக்கான ஆடைகள் எல்லாம். இன்றைய புள்ள மலிவு தான். இந்த எல்லா இடமும் சனமாக இருக்கு. ஏன்னா இன்றைய அவ்வளவு மேரேஜ் கொடுப்பாங்க. விலையெல்லாம் போட்டிருக்கு. மூன்று டிஷர்ட் ஆயிரம் ரூபாண்டு நல்ல செம்ம விலைகள் வாங்கணும். சோடி அஞ்சூறுரூவா கூட விற்கிறாங்க. நீங்களும் வந்தால் வாங்கிட்டு போகலாம்.
மூன்றாயிரம் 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 மூன்றாயிரம்.
பாருங்க இங்கே பக்கம் பாருங்க எவ்வளோ சனம் உண்டு. சின்ன பிள்ளைகள் எல்லாம் கூட்டி கொண்டு வந்து எல்லாரும் உடுப்படுத்த கொண்டு சின்ன பிள்ளைகள் பெரியாக்கள் எல்லாரும் உடுப்படுத்த கொண்டு இருக்கிற பார்க்குறீங்க பாருங்க. இங்கே ஃபுல்லாகவே பெண்களுக்கான ஒரு ஆடை அணி எல்லாம் கிடக்கு பாருங்க. உண்மையாக சொல்லுவாங்க, பெண்கள் ஆடைக்கும் அணிகளுக்கு தான் நல்லா செலவழிப்பாங்க. அது இன்றைக்கு கண் கூட பார்க்கக்கூடியதாக இருக்கு. ஏன்னா இந்த கேர்ள்ஸ் செக்ஷன் ஃபுல்லாகவே ஃபுல்லாக சினமா அங்கால நகரக்கூடிய மாதிரி சினமாக இருக்குது. அதான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க. விளக்கி கூட போகலாத அளவுக்கு மக்கள் கூட்டம் வந்து கொண்டிருக்காங்க பாருங்க இதுக்குள்ளால.
இது இது பெல்ட் வந்ததா? பெல்ட் வந்து நாலாயிரம் உங்களுக்கு சரி வராது.
மாபெரும் மலிவு விற்பனை. பண்டிகை காலத்தை முன்னிட்டு மாபெரும் மலிவு விற்பனை. நல்ல கொட்டன் ட்ரௌசர் இரண்டாயிரம் ரூபாய். சிக்னேச்சர் ஷர்ட் ஆயிரம் ரூபாய். எழுநூறு ரூபாய்.
இதுதான் யாழ்ப்பாண நகர் பாருங்க எப்படி இருக்குண்டு. இப்போ மாலை நேரம் எவ்வளோ பேர் வந்து கொண்டிருக்காங்க பாருங்க உடுப்படுப்பதற்காக.